Omsaravanabhava. வெற்றிவேல் Murugan உக்கு அரோகரா. கந்த பெருமானுடைய கருணையை பெறுவதற்கு நாம் நம்முடைய கவனத்தை கந்தன் மேல் செலுத்தினால் மட்டுமே போதுமானது. எப்போது எங்கு எந்த வேலை செய்து கொண்டிருந்தாலும் சரி, கந்தா என்று ஒரு குரல் கொடுத்தால் போதும், முருகப்பெருமான் பிரத்யட்சமாக நம்முன் வந்து நின்று காட்சியளிப்பார். இப்படி முருகப்பெருமான நாம மனசார கூப்பிட்டா கண்டிப்பா நம்ம முன்னால வந்து நின்று நம்மளுடைய கவலைகள் அனைத்தையும் தீர்த்து வைப்பார்.
தினமும் நாம முருகப்பெருமானை வணங்கி வழிபாடு செய்யறதோட Murugan உடைய ஒரு சில எளிமையான மந்திரங்களை சொல்லி வழிபாடு செய்யும்போது நமக்கு அளப்பரிய பலன்கள் கிடைக்கும். அந்த வகையில் இன்னைக்கு நாம பார்க்க போகிற இந்த ஸ்லோகம் நமக்கு வருகின்ற தீமைகள் அனைத்தையும் தவிர்த்து நம்மை நிம்மதியாகவும் சௌக்கியமாகவும் பயமற்றும் வாழச் செய்யும். வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் அப்படின்னு தொடங்கக்கூடிய இந்த மந்திரம் திருமுருகாற்றுப்படையில இருந்து நமக்காக அருளப்பட்டது. இந்த மந்திரத்தை மனதார சொல்லும்போது நமக்கு இருக்கக்கூடிய மன பயம், மனக்கவலை, மன சஞ்சலம், அது மட்டும் இல்லாம சகலவிதமான கஷ்டங்களும் நம்மை விட்டு நீங்கும். இந்த ஸ்லோகம் என்னன்னு சொல்லி பார்க்கலாங்களா?
வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தனென்று சொல்ல கலங்கிடுமே, செந்தில் நகர் சேவகா என்று திருநீறு அணிவார்க்கு மேவ வராதே வினை
அப்படிங்கிறது தான் இந்த அற்புதமான எளிய மந்திரம். இந்த மந்திரத்துக்கான விளக்கம் பார்த்தீங்கன்னா, வந்த வினையும் வர இருக்கிற தீவினைகளும் கந்தா அப்படின்னு சொல்லக்கூடிய அவருடைய திருநாமத்தை சொன்னாலே போதும், கலங்கி நிற்குமா. இந்த தீவினைகள் எல்லாம் நம்மை விட்டு விலகி விடுமாம். செந்தில் நகர் சேவகா, செந்தில் நகர் வேறவா, செந்தூர் வேலவா அப்படின்னு சொல்லி திருநீறு பூசுவோர்க்கு ஒரு சங்கடமும் வராது. நாம அவரை நினைச்ச மாத்திரத்துல Murugan நம்ம நோக்கி ஓடோடி வருவார். ஒருபோதும் நம்மை தீவினை அண்டாது அப்படிங்கிறது தான் இந்த அற்புதமான எளிய மந்திரத்துக்கான விளக்கமாகும். முடிஞ்ச அளவுக்கு இந்த மந்திரங்களை நாம தினமும் ஒரு நோட்டு புத்தகத்துல எழுதி வச்சு சொல்லிக்கிட்டே வர வர இந்த மந்திரம் நமக்கு மனப்பாடம் ஆயிடும். நாம தினமும் திருநீறு பூசும்போது இந்த மந்திரத்தை சொல்லி நாம திருநீறு பூசும்போது நமக்குள்ள இருக்கக்கூடிய சகல விதமான சங்கடங்களும் நீங்கும் அப்படிங்கிறது சர்வ நிச்சயம். முருகப்பெருமானோட அருளோட நம்மளுடைய மனக்கவலை, மனபயம் இத்தனையும் தீர்ந்து நமக்கு Murugan அருள் கிடைத்தால் சகலமும் நம் வசமாகும். முருகப்பெருமானோட அருளோட இந்த நாள் இனி நாளாக அமைய வாழ்த்துக்கள். மற்றும் ஒரு அற்புதமான பதிவோடு உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திக்கிறேன். வெற்றிவேல் Murugan உக்கு அரோகரா, சக்திவேல் Murugan உக்கு அரோகரா, ஞானவேல் Murugan உக்கு அரோகரா, கந்தவேல் Murugan உக்கு அரோகரா, குமரவேல் Murugan உக்கு அரோகரா.
வடிவேல் Murugan உக்கு அரோகரா, வெற்றிவேல் Murugan உக்கு அரோகரா.